ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தேனீயும் கிறிஸ்தவனும். தேனீக்களைப் போல என்னை வளைந்து கொள்கிறார்கள். சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். தேனீக்களின் ஒருங்கமைப்பு செய்யப்பட்ட சமுதாயத்தில், அதாவது சின்க்ரோனைஸ்டு சொசைட்டி, ஒவ்வொரு உறுப்பினருக்கும் நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் உண்டு. தேனீக்களின் கடமை உணர்வு. பணியாளர்களான பெண் தேனீக்கள் இல்லை என்றால் தேனும் கிடைக்காது, தேன் கூடுகளும் உருவாகாது. இவைகளே முட்டையிலிருந்து வெளிவரும் குழந்தைகளான புழுக்களை பராமரிக்கின்றன. குழந்தை புழுக்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி முன்னூறு முறை உணவூட்டுகின்றன. ஒரு தேக்கரண்டி தேனை தயாரிக்க தேனியானது மலர்களை நோக்கி நாலாயிரத்தி இருநூறு முறை பயணம் செய்கின்றது. நாள் ஒன்றுக்கு வயல் நிலங்களை நோக்கி நூறு முறை போய் வருகின்றது. ஒவ்வொரு பயணமும் சராசரியாக இருபது நிமிடங்கள் நீடிக்கின்றது. அதற்குள் நானூறு மலர்களை சந்தித்து விடுகிறது. நாம் எத்தனை வேகத்துடன் தேவனுக்காக செயல்படுகின்றோம்? தேனீக்களின் கர்வமற்ற தன்மை. ராணி தீ ராணி தேனீதான் தலைவி, தாயெல்லாம். ஏறத்தாழ ஐந்து ஆண்டுகள் இந்த பொறுப்பில் நீடிக்கின்றது. நான் தான் பெரியவன், பெரிய வேலைக்காரன், தலைவி என்ற மனோபாவம் அங்கே அவைகளுக்கு இல்லை. பதவியும் பொறுப்பும் தேவனால் நமக்கு கிடைக்கும் போது நாமும் தேனீக்களைப் போலவே இருப்போம். தேள்களாக மாறி விடாதிருக்க ஜெபிப்போம். தேனீக்களின் கூட்டு முயற்சி. தேன்கூட்டை கலைக்கும் எவரையும் தேனீக்கள் கூட்டமாக கூடி கொட்டி எடுத்துவிடும். ஒரு முறை கொட்டின பின் அதன் உயிர் போய்விடும். ஆகவே தங்கள் கூட்டை பாதுகாப்பதற்காக அவை தங்கள் உயிரையே இழக்கின்றன. தேவனுடைய சபைக்காகவும் பரலோக ராஜ்யத்துக்காகவும் நாம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதின் அவசியத்தை இதன் மூலியமாக நாம் எண்ணி கற்றுக்கொள்ள வேண்டும். தேனீக்களின் உள் தூண்டுணர்வு. உணவு அதிகமாக கிடைக்கும் இடம் கூட்டிலிருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கிறது என்பதையும் திசையையும் வழியில் உள்ள அடையாளங்களையும் ஆபத்துக்களையும் தேனீக்கள் தங்கள் கூட்டத்தாருக்கு வெகு தொலைவிலிருந்தே அறிவிக்கும் திறன் படைத்தவை ஆகும். இந்த நுட்பமான தகவல் தொடர்பு முறையை எவ்வித பயிற்சியுமின்றி புதிதாய் பிறந்த ஒவ்வொரு தேனீயும் மேற்கொள்கின்றது. தேவன் படைப்பிலேயே உள் தூண்டுணர்வுடையதாக தேனீயை படைத்துள்ளார். நாமும் தேனீ போல விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் வாழ வேண்டியதின் அவசியம் அறிவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.